ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக வெற்றி கழகத்திற்கு புதுச்சேரியிலும் விசில் சின்னத்தை ஒதுக்கியிருக்கு தேர்தல் ஆணையம். ஆல்ரெடி தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா விசில் சின்னம் தான். ஸோ இப்போ புதுச்சேரியிலும் விசில் சின்னமே கிடைச்சிருக்கு. ஸோ ரெண்டு மாநிலங்களையும் காமனாக ஒரே சின்னம் கிடைச்சது பாசிட்டிவான விஷயம். பட் ஸ்டில் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக சுயேட்சையாக நிற்கிற நிறைய பேர் விசில் சின்னத்திலே நிற்பாங்க. ஸோ இந்த எலெக்ஷனில் அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி ஆகணும். அண்ட் விசில் சின்னம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் தடை பண்றன்ற பேர்ல அவங்களே பயங்கரமா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. வேர்ல்டு கப் நடக்கிற கிரிக்கெட் ஸ்டேடியம்ல பார்த்தீங்கன்னா தடை பண்றாங்க. அதுவும் சென்னை சூப்பர் கிங்ஸோட ஐடென்டிட்டியே விசில் தான். இந்த இஷ்யூ பத்தி ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல சிஎஸ்கேவோட சிஇஓ காசி விஸ்வநாதன் அவர்கள்கிட்ட கேட்கும்போது நோ கமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு பதிலளிக்கவே மறுத்துட்டாரு. ஸோ டெஃபினட்டா ஆளுங்கட்சியோட ஒரு ப்ரெஷர் தான். அண்ட் ஒரு பக்கம் பாமகவை சேர்ந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவரோட ஒரு மேடையில விசில் அடிக்காதீங்க அப்படின்னு மாதிரி காமெடியா சொல்றாரு. ஸோ தடுக்கிறன்ற பேர்ல அவங்களே விசில பயங்கரமா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆக்சுவலா கோட் படத்துக்கு விசில் போடு அப்படின்னு மாதிரி டைட்டில் வைக்கலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்களாம். அதனால தான் சாங்ல விசில் போடு அப்படின்னு மாதிரி யூஸ் பண்ணதா வெங்கட் பிரபு அவர்களே ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ விசில் சத்தத்தை இனிமேல் தடுக்கவே முடியாது. அண்ட் நேற்று தமிழக அரசுக்கு எதிராக போராட்டம் பண்றப்போ விசில் அடிச்சு போராட்டம் பண்ணாங்க. ஸோ போராட்ட காலத்திலயுமே விசில் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.